Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம இஞ்சி வச்சு ஒரு இன்ட்ரெஸ்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இஞ்சி வச்சு பண்ணக்கூடிய இந்த ரெசிபியை நம்ம பிக்கிளாகவும் யூஸ் பண்ணலாம். எங்கள் ஊர், அதாவது நாகர்கோவில் கல்யாண வீட்டு வாழை இலையில் பார்த்தீங்கன்னா இந்த இஞ்சி பச்சடிக்கு ஒரு தனி இடம் உண்டு, அந்த அளவுக்கு ஃபேமஸ். அதே மாதிரி இஞ்சியை வறுத்து பண்ணக்கூடிய இந்த ரெசிபி டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ அஜீரண கோளாறு உள்ளவங்க இந்த இஞ்சி பச்சடியை தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கொஞ்சம் இஞ்சி எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு இஞ்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை நல்லா தோல் சீவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுக்கணும். நிறைய மண் இருக்கும். ஸோ 2 to 3 time தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த இஞ்சி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான இஞ்சி, பச்சை இஞ்சின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. முத்தின இஞ்சியாக இருந்ததுன்னா நிறைய நார் நாராக இருக்கும். ஸோ டேஸ்ட்டும் நல்லா இருக்காது, நம்ம சமையல் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். வாஷ் பண்ண இஞ்சியை தண்ணி இல்லாமல் ஒரு துணியில் போட்டு நல்லா தொடத்தி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி பீஸ் போட்டு எடுக்கணும். எனக்கு ஒரு துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா கொஞ்சம் முத்தின இஞ்சியாக இருந்தது, அதனால தான் இந்த மாதிரி நார் நாராக வந்தது. கட் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது. ஸோ அதனால் நீங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷான இஞ்சியை பார்த்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த இஞ்சி துண்டு நம்ம கட் பண்ணும்போது ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் மீடியமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியிருக்குது. ஸோ எல்லா பீசஸுமே கொஞ்சம் ஈவனாக இருந்தால் ஒன்று போல் நமக்கு ஃப்ரை ஆயிரும், அல்லது ஒன்று கரிஞ்சிரும், ஒன்று வேகாமல் இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா இஞ்சியும் இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் சுத்தமாக ஈரம் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண வேண்டியிருக்குது. ஈரம் இருந்துச்சுன்னா சரியாக ஃப்ரை ஆகாது. ரெண்டாவது எண்ணெய் ஃபுல்லாக வெளியில் தெறிக்கும். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சூடாக்க வச்சுக்கலாம். எண்ணெய் சூடானதும் இந்த இஞ்சியை நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இஞ்சியை கண்டிப்பாக டீப் ஃப்ரை தான் பண்ணணும், ஷாலோ ஃப்ரை பண்ணக்கூடாது. இஞ்சி எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகி அதோட சுறுசுறுப்பு மாறி கோல்டன் கலர் வரணும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இஞ்சியை நம்ம எண்ணெயில் வறுக்கும்போது 8 வீடு மணக்கும், அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்மெல் வரும். இஞ்சி ஒரே சைட்லேயே ஃப்ரை ஆச்சுன்னா கரிஞ்சு போயிடும். ஸோ இடையிடையே எப்படி திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், இஞ்சி முதல் இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் வறுபட்டுடுச்சு. இன்னும் கொஞ்சம் அந்த இஞ்சியோட ஒயிட் கலர் மாதிரி ஃபுல்லாக கோல்டன் கலர் வரணும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இஞ்சி நல்லா ஃப்ரை ஆகி செவந்து வரணும். ஆனால் அதே நேரம் கறியிடவும் கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. போதும், இந்த அளவுக்கு இஞ்சி வறுபட்டதும் எண்ணெயிலேருந்து எடுத்து வச்சிடலாம். இதுக்கு மேலும் நம்ம எண்ணெயிலே விட்டுருந்தா கருகி போயிடும். இப்போ இந்த இஞ்சியை எண்ணெய் இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துகிட்டு ஒரு பவுல் அல்லது பிளேட்டில் தட்டி ஆற விட்டுக்கலாம். ஒரு 2 to 3 மினிட்ஸ்லேயே டக்குன்னு ஆறிடும். இதை அப்படியே ஒரு மிக்சி ஜார் அல்லது பிளெண்டரில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி 1 2 குறை குறைப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாம். இஞ்சி இந்த மாதிரி 1 2 பல்ஸ் போட்டு எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
அதுக்குன்னு தண்ணி ஜாஸ்தியாக ஊற்ற வேண்டாம், ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாகவும் அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச இஞ்சியை ஒரு கடாயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக பெருங்காயப்பொடி, அப்புறம் நான் வெந்தயம் சீரகம் ஆல்ரெடி வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிறேன், அதில் ஒரு அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. அப்புறம் நான் ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன், அந்த புளி கரைசலையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் காரம் சேர்க்கும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நார்மலாகவே இஞ்சியில் கொஞ்சம் காரத்தன்மை ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ காரம் ஜாஸ்தியாக சேர்க்க வேண்டாம். இஞ்சியில் மசாலாலாம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா கேஸில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே பச்சடி நல்லா கொதித்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு துண்டு சர்க்கரை, அதாவது வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெல்லம் மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இஞ்சியில் உள்ள காரத்தன்மையை இந்த வெல்லம் பேலன்ஸ் பண்ணிடும். வெல்லம் கரைஞ்சி வர்றது வரை வெயிட் பண்ணலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி பச்சடி இந்த மாதிரி கொஞ்சம் சுண்டி வரும். இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு சர்விங் பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடிக்கடி வயிறு வலி, அஜீரண கோளாறு உள்ளவங்கெல்லாம் இந்த இஞ்சி பச்சடியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறமா ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம். அதே மாதிரி தாளிப்புக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிட்டால் ரொம்பவே நல்லது. இஞ்சியை வறுத்து பண்ணியிருக்கிறதுனால ஃப்ரிட்ஜில் வைக்காமலே வெளியில் வச்சுருந்தே 4-5 நாள் நம்ம யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சீக்கிரமாக கெட்டு போகவும் செய்யாது. இதே இஞ்சியில் தேங்காவும் தயிரும் சேர்த்து ஒரு கிச்சடியும் பண்ணலாம். அதுவும் நான் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கல்யாண வீடுகளெல்லாம் இந்த இஞ்சி பச்சடி மிஞ்சிடுச்சுன்னா சொந்தக்காரங்கெல்லாம் கேட்டு வாங்கிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸான ஒரு ரெசிபி. அதே மாதிரி இது தயிர் சாதத்துக்கு பிக்கிள் மாதிரியும் யூஸ் பண்ணலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தாலும் உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா SRV கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.